Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போகிறோம். பொது தமிழ் தேர்வு 24. ஸோ வந்து 10ஆம் வகுப்பு இயல் 7. ஸோ வந்து இதுக்குரிய தேர்வு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் 10ஆம் வகுப்பில் இயல் 7 மற்றும் 8 தான் வந்துக்கான போர்ஷன். நல்லா படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்மளோட பிளேலிஸ்ட்டில் எம்ஹெச்சி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ வந்து ஒவ்வொரு நாளைக்கு இரண்டு இரண்டு இயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து நிறைய டெஸ்ட் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணி அட்டன் பண்ணி பாருங்கள். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை இந்திய பேராய கட்சி நிறைவேற்றிய நாள் எது? ஆன்சர் 1942 ஆகஸ்ட் 8. இந்திய பேராய கட்சி என்பது காங்கிரஸை குறிக்கும். ம.பொ. சிவஞானத்தின் சிறப்பு பெயர் என்ன? ஆன்சர் சிலம்பு செல்வர். சொல்லின் செல்வர் என அறியப்படுபவர் ராபி சேதுப்பிள்ளை. சங்கத்தமிழரின் திணை வாழ்வு எதை அடிப்படையாக கொண்டது? ஆன்சர் வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. வேளாண்மையை அடிப்படையாக பிரித்து தான் திணை வாழ்வு வந்து அவங்க வாழ்ந்தாங்க. தமிழர் பண்பாட்டின் மகுடமாக திகழ்வது எது? ஆன்சர் பொன்னேர் பூட்டுதல். பொன்னேர் பூட்டுதல் நடத்தப்படும் மாதம் எது? ஆன்சர் சித்திரை மாதம். மெய்கீர்த்திக்கு முன்னோடியாக திகழும் சங்க இலக்கிய பாடல்கள் எது? ஆன்சர் பதிற்றுப்பத்து பாடல்கள். புறநானூறு 4 முதல் 40 அடிவரையறை கொண்டது. குறுந்தொகை வந்து 4 முதல் 8 அடிவரையறை கொண்டது. அகநானூறு 13 முதல் 31 அடிவரையறை கொண்டது. பல்லவர் கால கல்வெட்டும் பாண்டியர் கால செப்பேடும் சோழர் காலத்தில் டேஸ் என பெயர் பெற்றது. ஆன்சர் மெய்கீர்த்தி. அதாவது இதை வந்து பாண்டியர் கால கல்வெட்டுன்னு கூட கூற்று காரணம்லாம் மாற்றி கொடுக்கலாம், செக் பண்ணுங்கள். நல்லா மைனூட்டாக படிச்சுக்கோங்க. நொச்சி என்பது எந்த நிலத்திற்கு உரியது? ஆன்சர் மருத நிலத்திற்கு உரியது. குறிஞ்சி நிலம் அப்படின்றது மலையும் மலை சார்ந்த இடமும். பொருந்தாத இணையை தேர்க. Balasaraswathi Meera, M S. Subbulakshmi Magsaysay, Rajam Krishnan Verukuneer, Chinnapillai Kalanjiyam. இதில் பொருந்தாத இணை ஏ மட்டும்தான். ஏன்னா இவங்க வந்து மகசேசே விருது வாங்கியிருப்பாங்க. ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதுனதான் வேருக்கு நீர் அப்படின்றது. சின்னப்பிள்ளை வந்து களஞ்சியம் அவர்கள் களஞ்சியத்தை வந்து நடத்திட்டு இருந்தாங்க அப்படின்றது சரிதான். ஸோ பாலசரஸ்வதி மீரான்றது தவறானது. சிலப்பதிகாரத்தில் வரும் தமிழ் நடை எது? ஆன்சர் உரைப்பாட்டு மடை. சிலப்பதிகாரம் எழுதியவர் இளங்கோவடிகள். காலம் 2ஆம் நூற்றாண்டு. நீலகிரி படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து ராஜம் கிருஷ்ணன் டேஸ் எனும் புதினத்தை எழுதினார்.
ஆன்சர் குறிஞ்சித்தேன் என்னும் புதினத்தை எழுதினார். புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் புறத்திணைகள் 12 வகைப்படும். யாப்பின் உறுப்புகள் எத்தனை? ஆன்சர் 6. 14வது கேள்வி, பாவகை மற்றும் ஓசை. வெண்பா, இது வந்து நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி வச்சு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்கிறேன். வெண்பா என்பது செப்பலோசை 2, ஆசிரியப்பா என்பது அகவலோசை 4, கலிப்பா என்பது துள்ளலோசை 1, வஞ்சிப்பா என்பது தூங்கலோசை 3. ஸோ 2 4 1 3 இதுதான் சரி. மூன்றடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கு ஏற்ப அடி அமையும் பாவகை எது? ஆன்சர் ஆசிரியப்பா. வெண்பாக்களின் வகைகள் எத்தனை? ஆன்சர் 5 வகைகள். 5 வகைகள் என்னென்ன அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். காலத்தை வெல்பவன் டேஸ். ஆன்சர் கவிஞன். இது வந்து பாடல் அடிகளை நீங்கள் தெளிவாக படிக்கணுன்றதுக்காக எடுக்கப்பட்ட கேள்வி. கண்ணதாசனின் இயற்பெயர் யாது? ஆன்சர் முத்தையா. முத்துச்சாமி அப்படின்றவர் வந்து டி முத்துசாமின்னு படிச்சிருப்பீங்க. ஸோ அவருடைய சிறப்பு என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? ஆன்சர் சிறுகூடல்பட்டி. சிவகங்கையில் தான் கீழடி அப்படின்றது மற்றும் அது இல்லாமல் இப்பயும் ஒரு அகழாய்வு தளம் வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸில் போயிட்டுருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கண்ணதாசன் முதன் முதலில் திரைப்படத்திற்கு பாடல் எழுதிய ஆண்டு எது? ஆன்சர் 1949. கலங்காதிரு மனமே அப்படின்றது மூலமாக இன்ட்ரடியூஸ் ஆயிருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் 20 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. 20 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் எழுதுனீங்க அப்படின்றத கரெக்டாக எழுதுனீங்கன்றதை ஆன்சராக கீழே வந்து என்ன பண்ணுங்கள், எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கேட்ட கேள்விகளுக்கும் பதில் சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நிறைய டெஸ்ட் பேட்ச் வரப்போது தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இந்த தேர்வை அட்டன் பண்ண அனைவருக்கும் எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள். உங்களுடைய மெயின் எக்ஸாமையும் நல்லபடியாக எழுதுறதுக்கு எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.